நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது எந்த நாணயம்னு சொன்னால், ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து அடிக்கப்பட்ட இருபத்தைந்து பைசா நாணயமும், நாணயங்களில் உள்ள ஒரு நாலு coin ray rare and scarce error இதெல்லாம் பார்க்குறோம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு காண்டாமிருகம் போட்ட கமமோரட்டிவ் காயினான இருபத்தஞ்சி பைசா காயினில் ஒரு ஸ்கேர் காயின் பார்க்குறோங்க. சரிங்களா? சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நம்ம பார்க்க போகிற நாணயம் எதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பாம்பே மின்ட்டு நாணயங்க இது. நம்ம இதோட அளவு, மில்லிமீட்டர் சைஸு, மெட்டல் எல்லாமே வந்து முன்னையே பார்த்துருக்குறோம். அதனால் நாம் அந்த விவரம்லாம் வேண்டாம். அந்த விவரம் வேணும்னா இந்த லிங்க்லேயே கொடுத்துருக்குறேங்க, வீடியோலாம் இருக்குது. இந்த இருபத்தைந்து பைசாவுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ இருக்குது, அதை போய் பார்த்துக்குங்க. சரிங்களா? இப்போ இதில் இருக்கிற ஸ்கேர் அண்ட் ரேரு எரரு இதை பற்றியெல்லாம் பார்ப்போம். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மும்பை மின்ட்டுங்க இது. இது வந்து எண்பத்தி ரெண்டு வந்து எத்தனை மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்கன்னா, ரெண்டே ரெண்டு மின்ட்டில் தான் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தான்னு ரெண்டுமே வந்து ஸ்கேர்லேருந்து ரேருக்கு மாறிட்டு இருக்குதுங்க. இது வந்து மும்பை மின்ட்டு. பார்த்தீங்களா? காயின் வந்து நல்லா கண்டிஷனில் இருக்குது, மும்பை மின்ட்டு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கல்கத்தா மின்ட்டுங்க. பாருங்கள், ரெண்டு காயினையும் ஒன்றா தான் வச்சுருந்தேன் இதுக்குள்ளேயே. ஆனால் ரெண்டையும் தனித்தனியாக காட்டணும் இல்லையா, அதனால் ரெண்டையும் தனியாக எடுத்துட்டேங்க. இது கல்கத்தா மின்ட்டு. இதெல்லாம் நல்ல எதிர்காலத்தில் நல்ல விலை போகக்கூடிய நாணயம். நாம் விலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்குவோம். சரிங்களா? ம் அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இது வந்து ரொம்ப அழுக்கேறி இருக்குது. ஆனால் வந்து டேமேஜ் எல்லாம் எதுவும் இல்லை. இதை இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த ரப்பர் வச்சு தேய்ச்சா நல்லா அந்த பழைய க்ளீனிங் வந்துடும். அது நீங்கள் கேட்கும்போது நான் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவேன். இப்போதைக்கு வீடியோ போடுறதுக்காக இந்த காயினை அப்படியே எடுத்துருக்குறேங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மும்பை மின்ட்டுங்க. பாருங்களேன், இந்த இடத்துல இங்கே இருக்குதுங்களா மும்பை மின்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மும்பை மின்ட்டு. இது வந்து ரேருங்க, ரேர் காயினு. இது உங்களுக்கு நான் சுத்தம் பண்ணி கொடுத்துட்றேன். வீடியோவுக்காக இதை ரெடி பண்ணணும் இல்லைங்களா, அதனால் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். எண்பத்தி அஞ்சில் இது ரேர் காயினுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மும்பை மின்ட்டு. சரிங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மும்பை மின்ட்டு. இது பார்த்திங்கன்னா அடித்ததே ஒரே மின்ட்டு தான், மும்பையில் தான் அடிச்சிருக்காங்க. இதுவும் ஸ்கேர் தாங்க. நல்ல ஃபுல் கண்டிஷனில் இருக்குது பாருங்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. இதை ரப்பர் வச்சு ஒரு தேய் தேய்ச்சா போதும், புதுசாயிரும். மும்பை மின்ட்டு தெரியுதுங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஒரு எரர் காயினுங்க. நல்லா பாருங்களேன். இருங்க, இதை கொஞ்சம் லென்ஸை கொஞ்சம் பெருசாக்கிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு நல்லா தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு தாங்க இருக்குது. நடுவில் ஏன் அந்த அந்த தாளித்து வச்ச சுண்ணாம்பு அப்படியே ஒரு கரண்டியில் வலிச்சு எடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வலிச்சு எடுத்துருக்குதுங்க. ஒம்போதுக்கும் நாலுக்கும் இடையில இருந்தது ஏழா எட்டான்னு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலா இல்லை எண்பத்தி நாலா? எண்பத்தி நாலு ஹைதராபாத் மின்ட்டாக இருந்தால் ரேரு. சரிங்களா? இது என்ன மின்ட்டுன்னே தெரில, இதுவே ஒரு எரர் தாங்க.
ரெண்டுக்கு பக்கத்தில் ஒரு வெட்டு பார்த்தீங்களா? ரெண்டுக்கு பக்கத்தில் ஒரு வெட்டு, அஞ்சு மேலே ஒரு வெட்டு, இது மேலே அப்படியே ஒரு வளைவாக ஒரு கோடு இழுத்த மாதிரி ஒரு வெட்டு. பாருங்களேன், தெரியுதா? அந்த பைசைக்கு மேலே இந்த பூச்சரத்து மேலே ஒரு வெட்டு, இந்த கீழே இருக்க பூச்சரத்து மேலே ஒரு வெட்டு, அது இல்லாத இந்த நடுவில் இருந்த நம்பர் எட்டா ஏழான்னு தெரியல, அது ஒரு எரர். சரிங்களா? பின்னாடி பார்ப்போம் என்ன இருக்குன்னு. பின்னாடியும் ரெண்டு சிங்கத்தோட காலுக்கு கீழே கடிச்சு துப்புன மாதிரி ரெண்டு எரர் இருக்குதுங்க. இந்த மேலே மேலேயும் இருக்குது. இது வந்து சுத்தமாக ஒரு நல்ல எரர் நாணயங்க. வருஷம் தெரியலைங்கிறதே ஒரு எரர் தான், நல்ல எரர். சரிங்களா? நாம் விலையை பார்ப்போம், இருங்க. இன்னொரு காயின் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடிக்கப்பட்ட இருபத்தைந்து பைசா நாணயங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஆனால் வந்து ஹைதராபாத் மின்ட்டு இல்லை, மும்பை மின்ட்டு, ஸ்கேர் காயின் தான். பார்த்தீங்களா? இது வந்து ஸ்கேர் காயின் தான். ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப அரிதாக தாங்க கிடைக்குது. தொண்ணூற்றி மூணுங்கிறதே பெரிய விஷயம். அதில் வந்து Mumbai mint, Calcutta mint, Hyderabad mint மூணுமே. ஹைதராபாத் மின்ட்டு ரேரு, கல்கத்தாவும் மும்பையும் ஸ்கேரு, நோய்டா நார்மல். சரிங்களா? நோய்டாவில் இன்னொரு இன்னொரு காயின் கூட இருக்குது, அது தேவையில்லாத அதை விட்டுருவோம். சரிங்க, நாம் வந்து ஒன்று ஒன்றா விலையை பார்த்துருவோமா? முதல் எண்பத்தி ரெண்டை பார்ப்போம். எண்பத்தி ரெண்டு கல்கத்தா மின்ட்டை பார்த்துருவோமா? ம் எண்பத்தி ரெண்டு மும்பை மின்ட்டு. இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா இது நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. அதனால் இதோட இதனுடைய விலை வந்து நானூறு ரூபாய்ங்க. எண்பத்தி ரெண்டு மும்பை மின்ட்டோட விலை நானூறுரூபா. எண்பத்தி ரெண்டு கல்கத்தா மின்ட்டு அதே நானூறுரூபா தாங்க. ரெண்டுமே ஸ்கேர் ஐட்டம் தானே. கண்டிஷன் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால, கம்மியாலாம் இல்லை, எந்த எழுத்துக்களும் அழியவும் இல்லை, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அழுக்கு இருந்து கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறத கூட சுரண்டி எடுத்துடலாம். உங்களுக்கு பேக்கப் பண்ணும்போது நான் அதையெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். இது இந்த ஓரத்தில் இருக்க கருப்பெல்லாம் எடுத்துருவேன். நானூறு ரூபாய்ங்க. எண்பத்தி ரெண்டு கல்கத்தா மின்ட்டும் மும்பை மின்ட்டும் நானூறுரூபா. அதாவது ஒரு காயின் நானூறுரூபா. சரிங்களா? அடுத்தது எண்பத்தி அஞ்சை பார்ப்போமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மும்பை மின்ட்டு. இது வந்து ரேர், வெரி ரேர். ஆனால் அசிங்கமாக இருக்குதேன்னு பார்க்காதீங்க, உங்களுக்கு சுத்தம் பண்ணி கொடுக்க நானாச்சு. சரிங்களா? இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா, இது நல்ல யுஎன்சி கண்டிஷனில் இருந்திருந்ததுன்னா நான் சொல்கிற விலையே வேறு. ஆனால் இதனுடைய விலை வந்து ஐநூறு ரூபாய்ங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்றேன். சரிங்களா? இதனுடைய விலை வந்து ஐநூறுரூபா. அடுத்தது தொண்ணூறை பார்த்துருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மும்பை மின்ட்டு ஸ்கேர் நாணயம், நல்ல கண்டிஷனில் இருக்குது. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. ஏன்னா உடனே உடனே புக் ஆயிடுது. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா இரநூறு ரூபாய்ங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது பார்த்தீங்களா? இரநூறுபா. அடுத்தது இந்த ரேர் எரர் காயின் பார்த்திங்கன்னா, இது பாருங்களேன், இது என்ன மின்ட்டு என்ன வருஷங்கிறதே கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னும் போது இது ஒரு அழகான ரேர். சரிங்களா? இந்த ரேர் அல்லது எரர் இந்த நாணயத்தினுடைய விலை ஐநூறுரூபா. கம்மியாக தாங்க சொல்கிறேன். மற்றவங்க சொல்கிற ரேட்டை விட எல்லா நாணயத்தையுமே நான் கம்மியாக தான் சொல்லிகிட்ருக்கேன். கம்மியாக சொன்னாலும் சொல்லுவேனே ஒழிய அதிகமாக சொல்ல மாட்டேன். பார்த்துக்கோங்க, நல்ல கண்டிஷன், ஃபுல் கண்டிஷனில் இருக்குது.
இந்த காயின்களில் வந்து எரர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ரேர் மாதிரியே தான் எரரும். சரிங்களா? சரிங்க. இது ஐநூறுரூபான்னு சொல்லிட்டேன், ஒரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு மும்பை மின்ட்டு இருபத்தைந்து பைசா. இதனுடைய விலை ஐநூறுரூபா. ஃபுல் கண்டிஷன் இருக்குது, எந்த ஒரு மாசு மருவும் இல்லாமல் அழகாக இருக்குது. இந்த காயினுடைய விலை ஐநூறுரூபா சார். சரிங்க, இன்றைக்கி நாம் வந்து ஒரு ஆறு நாணயங்களை பற்றி பார்த்துருக்கோம். ஒரு சப்ஸ்கிரைபர் இன்றைக்கி ஃபோன் பண்ணியிருந்தார். அவர் ரொம்ப தமாஷா பேசக்கூடியவர், நல்லவர், நல்ல ஒரு யதார்த்தமான ஒரு கிராமத்தை கிராமத்து மனிதருடைய ஒரு யதார்த்தம் அவர் பேச்சில் இருக்கும். அவர் சொன்னார், நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஒரு ரூபா மியூல் நாணயம் போடுங்கன்னு. நானும் அந்த நேரத்தில் சரின்னு ஒத்துக்கிட்டேன். ஆனால் அப்புறம் தான் தெரிஞ்சது, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாலேயே அந்த நாணயத்தை போட்டேன்னு. மறுபடியும் அதை போடக்கூடாது, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். அவர் வழக்கமாக தவறாமல் பார்த்துருவார் போடுற வீடியோவை. அதனால் அவர்கிட்ட தனியாக பேசணுங்கிறது இல்லை, இதிலே புரிஞ்சுக்குவார். இந்த லிங்க்லேயே அந்த வீடியோ இருக்குது, அதை பார்த்துக்கங்க தோழரே. சரிங்களா? இன்றைக்கி இந்த இருபத்தைந்து பைசா நாணயங்களை பற்றி நாம் பார்த்துருக்கோம், விலை வச்சிட்டோம். வேணுங்கிறவங்க உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. சரிங்களா? சரிங்க, நாம் வந்து அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நாம் மீண்டும் சந்திப்போம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது புரியும். ஆனால் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தேறிட்டீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் நல்ல முறையில் வளர்ந்துட்டீங்கன்னு தான் சொல்லணும். நல்லா ஒரு ஒரு தெளிவான கண்ணோட்டம் தெரியுது அவங்க பேச்சில், அவங்களுடைய நடவடிக்கைகளில் நல்ல ஒரு தெளிவான கண்ணோட்டம் தெரியுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.